உலகத்திலேயே ரெண்டாவது டேஸ்டியஸ்ட் வாட்டர்னு சொல்கிற சிறுவாணி தண்ணி இந்த ஒரே வாழ்வு மூலியமாக தான் தமிழ்நாட்டுக்கே போகுது.
கோயம்புத்தூர்ல இருந்து நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் டிராவல் பண்ணி போனா கேரளால இருக்க இடம் தான் சிறுவாணி டேம்.
இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கு பாருங்க சிறுவாணி டேமு. இது வந்து சிறுவாணி தண்ணி, டேம்லேருந்து டேரெக்டாக வருது தண்ணி. ஆ செம்ம ஜில்லுன்னு இருக்குடா, அப்படியே ஃப்ரிட்ஜ் வாட்டர் மாதிரி இருக்குங்க.
செக் போஸ்ட் கிட்ட ரீச் ஆனதுமே நீங்க வந்திருக்க வண்டி ஃபைவ் சீட்டரா செவன் சீட்டரா டுவெல் சீட்டரான்னு சொல்லி அதுக்காகிற அமௌண்ட்டை பே பண்ணிடணும். முக்கியமான விஷயம், கேஷ் எடுத்துட்டு போகாதீங்க, கார்டு தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. பைக் மேல அலௌடு கிடையாது, அவங்க கிட்டயே பே பண்ணி ஜீப் ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம்.
பாருங்க யானை சாணி வர வழி ஃபுல்லாகவே யானை சாணியாக தாங்க இருந்துச்சு.
இந்த சைடில் வர்றதா டேமுக்குள்ளே இருந்து வந்து லீக்கு, இந்த சைடு வர்ற தண்ணி.
லீக்கு இப்போ இது ஓவர் ஃப்ளோ ஆகி வந்திருக்கா? வெள்ளம் ஏதாவது வந்திருக்காங்க?
அது ஒரு எட்டு வருஷம் கிட்டத்தட்ட இல்லை, வந்திருக்கு.
ஆனால் வந்திருக்கு. இப்போ அதுக்கு மேலே நிறைஞ்சு வந்திருக்கா? இப்போ கீழே வருது லீக் வருது, அதுக்கும் மேலே வந்திருக்கா தண்ணி?
லீக் வருதா வந்திருக்கு வந்திருக்கு.
வந்திருக்கா? சிறுவாணி தண்ணி குடிச்சு பார்த்தியா?
குடிச்சு பார்த்தேன். நம்ம டெய்லி அதானே குடிச்சிட்டு இருக்கோம்.
சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அத்திக்கடவு தண்ணி தான் வருது நம்ம ஊரில். சிறுவாணி தண்ணி இங்கே வந்தால் தான் குடிக்க முடியும். உங்கள் வீட்டில் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருந்துச்சு.
இவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணியாக உப்பு தண்ணி மாதிரி தான் வரும். ஈஷா ஈஷாவும் வெள்ளியங்கிரி மலையும் இது மேலே போனால் பார்க்கலாம். சிறுவாணி டேமை முடிச்சுட்டு அப்படியே கேரளா மேடு ட்ரெக்கிங் ஒரு கிலோமீட்டர் போக போகிறோம். இது மேலே வண்டியெல்லாம் அலௌடு கிடையாதுங்க. வண்டி கொண்டு வந்து திருப்பி அந்த சைடு நிப்பாட்டிட்டு அப்படியே நடந்தே போக வேண்டியதான். கேரளா தமிழ்நாடு பார்டர் வேறு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த குட்டியாக ஒரு போர்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது எதுக்காக வச்சிருக்காங்கன்னா கேரளாவையும் தமிழ்நாடையும் இணைக்கிற பார்டர் இதுதாங்க. இந்த குட்டி போர்டு தான். இந்த சைடு இருக்கிறது கேரளா, இந்த பக்கம் வந்தீங்கன்னா தமிழ்நாடு. இது ஃப்ரெஷ்ஷாக போட்ட யானை சாணிங்க. வழி ஃபுல்லாக வந்த வழி ஃபுல்லாக யானை சாணியை போட்டு வச்சிருக்கானுங்க. ஒரு யானை போன வழித்தடமே கிடையாது இது. நிறைய யானைங்க போயிருக்கு, அதனால தான் போகிற பக்கம் ஃபுல்லாக போட்டு போயிருக்கானுங்க. கொம்பு இறங்கிடுவான்னு பயப்படலாம் வேண்டியதில்லை, ஏன்னா கைடு இருக்காரு, அவருக்கு தெரியும் எந்த டைமில் நம்ம கரெக்டாக போகணும்னு சொல்லிட்டு. சாட்டு தான் யானை திரும்ப வந்தா குச்சியை வச்சு சாட்டு. அங்கே ஈஷா, இங்கே காருண்யா யூனிவர்சிட்டி, நடுவில் இந்த கீழே பார்த்தீங்கன்னா சிறுவாணி வாட்டர் பியூரிஃபிகேஷன் சென்டர். அது போக ரைட் சைடு பார்த்தீங்கன்னா வெள்ளிங்கிரி மலை, லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வாணிமலை. வெள்ளிங்கிரி மலையை சிவன் மலைன்னு சொல்கிறாங்க, லெஃப்ட் சைடு இருக்க மலையை வாணிமலைன்னு சொல்கிறாங்க. ரெண்டும் சேர்ந்ததுனால சிவவாணின்னு இந்த தண்ணியை சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அது அப்படியே மருவி மாறி சிறுவாணி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நம்புவோம்.